வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் சொல்லணும் பொள்ளாச்சின்னா இன்றைக்கி ஒர்க்குக்கு வந்துருக்கேன். இன்றைக்கி என்ன நினச்சி அப்படிங்கிற இந்த வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே வந்து நல்ல மழைங்க. காலைல எந்திரிச்சிருந்து மழை மழையை பார்த்துட்டு வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்தோம். காட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை மணிக்கு அந்த மாதிரி தான் வந்தோம். மணி பத்தாச்சு. இப்போ தான் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு வந்து இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆள் ஆள் ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு காய் இரநூத்தம்பது காய் இப்போ குறிச்சிருப்போம். இன்றைக்கி ஒர்க்கு கம்மி தாங்க. மழையினால பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இன்றைக்கி வேலை. ஏன்னா காய் நனையாக முறிக்க சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உரிச்சு காய்க்கெல்லாம் மட்டையை போட்டு மூடி வச்சாச்சு. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே பாதி பேர் உட்காந்துருக்காங்க. இங்கே வந்து குணானும் முருகன் இங்கே உட்காந்துருக்காங்க. அங்கங்கே தண்ணி நிற்கிதுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கேயும் தண்ணி நிற்கிது. இங்கே வந்து என்னோடய பசி. இங்கே பார்த்தீங்கன்னா மட்டை அடிக்கிருக்கேன். உள்ளே கீழே தண்ணி நிற்கிது. மறுபடி காய் எடுத்து போட்டாலும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சரிங்களா, இங்கே தண்ணி நிற்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து சாப்பிட்ற போகிற முன்னாடி பார்த்தீங்கன்னா மழை வந்துச்சு. மழை வந்தாலே பார்த்தீங்கன்னா காய் வந்து போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் வழுக்க ஆரம்பிச்சிருமென்ட்டு. மொத்தம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒம்பது பேர் வந்திருக்கோம் வேலைக்கு. வேலை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா லோக்கலில் தாங்க. ஒரு ஏழு வண்டி பக்கம் உரிக்க உரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வச்சா வேலை முடிஞ்சிச்சு. இங்கே ஒரு அஞ்சு வண்டி, இது இல்லாமல் ஒரு மூணு வண்டி பக்கம், மூணு வண்டி ரெண்டு வண்டி பக்கம் இன்னொரு பக்கம் இருக்குது. அங்கே போய் உரிக்கணுங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி நிற்கிதுங்க. தண்ணி நிற்கிது. கீழே பார்த்தீங்கன்னா காய் காய் வந்து ஓலை போட்டு தண்ணி விட்டுருக்காங்க. காய் பார்த்தீங்கன்னா சேராக கூடாதுன்னு காட்டி ஓலை ஃபுல்லாக போட்டு அப்புறம் காய் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல காய் முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக மட்டையை ஃபுல்லாக கீழே அடுக்கி அதுக்கப்புறம் இந்த காய் எண்ணெய் விட்டு அதுக்கப்புறம் மட்டையை ஃபுல்லாக போட்டு கவர் பண்ணணுங்க. வண்டி வந்து எத்தனை மணிக்கு வருதுன்னு தெரில, பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வெளியே எங்கேயோ போயிட்டு வந்தால் வரும்போது பார்த்தீங்கன்னா டீ வாங்கிட்டு வந்திருக்காங்க. நமக்கு வேண்டிய வாங்கிட்டு வந்திருக்கான். டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அவர் மணி என்ன பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் உட்காந்துட்டு வந்து சுருக்கி சொல்லிட்டார். அவர் எங்கே வேறு எங்கேயோ போகிறாராமா. நாய் வேறு ரொம்ப நேரமாக உழைச்சிட்டே இருக்குது. பேட்ஸ்மேனாலும் எடுத்து வந்து சுருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் போய் உரிக்கலாம். இதுதான் இங்கே ஒரு பிடுங்கி போட்டிருக்காரு நம்ம தாடி ரமேஷ் அண்ணன்.
நான் என்ன சொன்னீங்க?
பிடுங்கி வசியை பிடுங்கி போட்டிருக்காரு அண்ணன். ஏன் முருகண்ணா தப்பாக எதுவும் சொல்ல இல்லை.
எனக்கு தப்பா கேளுங்க, அவ்வளவுதான்.
Murugan body builder Ala block Murugan வந்து உரிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க.
இருக்கு.
டீ சாப்பிட்டு வந்தாங்க. நம்ம ரமேஷ் அண்ணன் டீ வாங்கிட்டு வந்தார். டீ சாப்பிட்டு எல்லாச்சும் உரிக்க ஆரம்பிச்சிட்டா. வண்டி பார்த்தீங்கன்னா வேப்பரத்தில் இருக்குன்னு நம்ம மணி அண்ணன் வந்து சத்தம் போட்டிருக்காரு, போய் உரிங்க அப்படின்ட்டு இருக்காரு. நானும் போய் உரிக்க ஆரம்பிக்கிறேங்க. நம்ம பூபதி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனை மறைச்சிட்டு போகிறான். என்னங்க தெய்வீக சிரிப்பு சிரிக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா உரிச்சிட்டு இருந்தால் நம்ம முருகேசன் உரிச்சிட்டு இருந்தால் உரிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு காய் அஞ்சு கண்ணு காய் வந்துச்சுன்னு எடுத்து கொடுத்தான். அஞ்சு கண்ணா நாலு கண்ணான்னு தெரியல. ஒன்று ரெண்டு இங்கே ஒன்று மூணு இங்கே ஒன்று நாலு, சென்டரில் ஒன்று தெரியுது. அஞ்சு அஞ்சு மாதிரி இருக்குது. உள்ளே உடச்சா எப்படின்னு தெரியல. உள்ளே உடச்சாலும் எப்படிடா இருக்கு?
ரெண்டு மூடி இருக்கலாம்.
ரெண்டு மூடி இருக்குல்ல. இது அப்படி தான் நினைக்கிறேங்க. பாரு சுற்றியும் பாரு, அந்த கோடு கூட இருக்குல்ல.
உடச்சு பார்க்கும் வந்து பாருங்கண்ணா.
உடச்சு பாருங்க.
இருங்க உடச்சி பார்க்கலாம். காய் ஏற்றுறதுக்கு வண்டி வந்தாச்சுங்க. காய் முடிஞ்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்குன்னு சொல்லி இப்போ ஆல்ரெடி இங்கே தண்ணி நிற்கிதுங்க. இப்போ காய் முடிஞ்சு. காய் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு இருபது காய் அந்த மாதிரி தான் இருக்கும். பூரா சேறு சேகதியமாக இருக்குது. ஃபுல்லாக மட்டையை அடிக்கிறதுக்குங்க. அந்த முருகனை மட்டை அடிக்கிறது. இதே மாதிரி பண்ணி மட்டை ஃபுல்லாக அடிக்கி காய் எண்ணி விடணும். எண்ணி விட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போனால் ஒரு இரநூறு முந்நூறு காய் கிடைக்கும். நம்ம அங்கே போய் அப்படியே உரிச்சா சரிங்க. உரிச்சு முடிச்சாச்சுங்க. உரிச்சு முடிச்சு பார்த்தீங்கன்னா காய் என்னன்னு மழை வந்துருச்சு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா மட்டை போட்டிருக்காங்க. மழையில் நனைஞ்சிட்டாவ. பாக்கி ஆளுகள் பார்த்தீங்கன்னா இங்கே நின்றுருக்காங்க. மழை பார்த்தீங்கன்னா ஜோராக பெய்யுதுங்க. இன்னொரு அரை மணி நேரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா இங்கே ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அடுத்த பக்கம் போயிருக்கலாம். மழையில் நனைஞ்சிட்டு ஓடி வர்றாங்க. மழை நின்றுச்சுங்க. மழை நின்று பார்த்தீங்கன்னா அடுத்த பக்கம் கிளம்பியாச்சு. வண்டி லோடு காய் ஏற்றுறதுக்கு வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி நிற்குதுன்னு. நான் அங்கே போய் அங்கே ஏற்கனவே ஆல்ரெடி அந்த இடம் கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்கும். அங்கே போய் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இடைஞ்சலாக இருக்குமென்னு. அவ்வளோதாங்க, ஒர்க்கு முடிஞ்சுங்க. அந்த ரெண்டாவது பக்கம் போய் உரிச்சிட்டு சரியாக வீடியோ எடுக்க முடியல. காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்ட கஷ்டம்னு போட்டிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க முடியலைங்க. அதனால் கடைசி நேரத்தில் வந்து உரிச்சு காய் மட்டும் வீடியோ எடுத்துட்டேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.